வாக்குறுதிப்படி பல்வேறு துறைகளில் முத்திரை பதிக்கும் பெண்களிடம் எனது சமூக ஊடக கணக்குகள் ஒப்படைக்கப்படும் என்று கூறியுள்ளார். பெண்கள் நடத்தும் ஸ்டார்ட் அப்புகள் கையகப்படுத்தப்படுவதும் குறைந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் முப்பத்து ஆறாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இருபத்தி ஐந்தாகவும் இருந்த இதன் எண்ணிக்கை கடந்த ஆண்டு பதினாறாக குறைந்திருக்கிறது. பூஜ்ஜியம் பெண்கள் தலைமையிலான ஐந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கடந்த ஆண்டு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டை பொறுத்தவரை பெண் நிறுவனர் அல்லது இணை நிறுவனரை கொண்ட நிறுவனங்கள் அதிக முதலீடுகளை திரட்டிய நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா, பிரிட்டனுக்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கும் மொத்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவிகிதம், அதாவது ஏழாயிரத்திற்கும் அதிகமானவை பெண்களால் நடத்தப்படுகிறது. இவர்கள் இன்று வரை கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை திரட்டியிருக்கின்றனர். அதிகபட்சமாக சில்லறை வணிக பிரிவில் அறுபத்தேழாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாயும், கல்வி தொழில்நுட்பத்தில் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயும், மென்பொருள் தள வடிவமைப்பில் நாற்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயும் திரட்டியுள்ளன. பெண்கள் தலைமை வகிக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிக முதலீடுகளை திரட்டிய நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் இந்தியா இரண்டாம் இடத்திலும் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.
மோடியை கொண்டாடும் தாய்க்குலம்! மகளிர் தினத்தன்று வெளியான ஆச்சரிய தகவல். ஏழை தாய் ஹீராபென் மோடியின் மகனான பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் கையெழுத்திடும் ஒவ்வொரு திட்டத்திலும் என் தாய் போன்ற மகளிருக்கு இதில் என்ன பயன் கிடைக்கப் போகிறது என்பதை உணர்ந்து கையெழுத்திட்டு வருகிறார். அதனால் சுதந்திர இந்திய வரலாற்றில் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் தற்போது பாரதத்தில் பெண்கள் அதிகார வலிமையையும் பொருளாதார சுதந்திரத்தையும் பெற்றிருக்கின்றனர். சமீபத்தில் மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தில் முப்பது புள்ளி நான்கு ஆறு சதவிகித வங்கி கணக்குகள் பெண்களுடையது. அதாவது ஒட்டுமொத்த திட்டத்தில் அது ஐம்பத்து ஐந்து சதவிகிதமாகும். அதேபோல் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தில் எண்பத்து நான்கு சதவிகித கடன்கள் பெண் தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. முத்ரா திட்டத்தின் கீழ் அறுபத்து ஒன்பது சதவிகித கடன்கள் பெண் தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சுய உதவி குழுக்கள் மூலம் பத்து கோடி பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர் என்று வரிசையாக பட்டியலிட்டுள்ளது. இந்நிலையில் வணிக தரவு தளமான டிராக்சன் நிறுவனம் சமீபத்தில் நடத்திய ஆய்வு பெண்கள் நடத்தும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாம் இடத்தில் இருப்பதாக கூறியுள்ளது. அந்த ஆய்வறிக்கையில் கூறியிருப்பதாவது, இப்படி இருக்க மகளிர் தினத்தன்று பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், மகளிர் தினத்தன்று நமது பெண் சக்திக்கு தலை வணங்குகிறேன். நமது அரசாங்கம் எப்போதும் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அவை நமது அரசின் திட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் மூலம் வெளிப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே அளித்த